Tata Motors நிறுவனத்துடைய பிராண்ட் இமேஜ் கடந்த 10 ஆண்டுகள்ல கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. ட்ரெடிஷனலான இந்தியன் கார் மேக்கர் அப்படிங்கிற இமேஜ் மாறி லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட ஹையஸ்ட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட் ப்ரொடியூஸ் பண்ற கார் நிறுவனம் அப்படிங்கிற புதிய ஐடென்டிட்டி டாடா மோட்டார்ஸ்க்கு வந்திருக்கு. பட் ஒரு விஷயம் டாடா மோட்டார்ஸ்ல மாறாம இருக்கு அப்படின்னு சொன்னா அது டாடா மோட்டார்ஸோட லோகோ தான் அப்படின்னு சொல்லலாம். எல்லா கார் நிறுவனங்களும் அவங்களுடைய லோகோவை அந்தந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி ரிஃபைன் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ரீசெண்டா லான்ச் பண்ணப்பட்ட கியா நிறுவனம் கூட அவங்களுடைய ஓவல் ஷேப் லோகோவை ரொம்பவே ஃபியூச்சரிஸ்டிக் டிசைனா வெறும் லெட்டரிங்ல மாத்திருந்தாங்க. பட் டாடா மோட்டார்ஸ் மட்டும் இதுவரைக்கும் அவங்களுடைய ட்ரெடிஷனல் லோகோவையோ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. 2025 பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போல பல புதிய கார் மாடல்களை டாடா மோட்டார்ஸ் ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க ஷோகேஸ் பண்ணியிருந்த அவினியா மாடல் ரொம்பவே யூனிக் மற்றும் டிஃபரண்ட் ப்ரொபோர்ஷன்ல இருந்தது. இந்த அவின்யா அப்படிங்கிறது கார் மாடல் மட்டும் கிடையாது. டாடா மோட்டார்ஸ் அடுத்தடுத்து புதிய லக்ஸுரி கார்ஸ்ல இந்த அவின்யா பேட்ஜிங்ல லான்ச் பண்ணவிருக்காங்க. அண்ட் இதை செப்பரேட் பண்ணி காமிக்கிறதுக்காக டாடா மோட்டார்ஸ் புதிய லோகோவையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரெகுலரான டி மற்றும் ஓவல் ஷேப்ல இல்லாம ஒரு எக்ஸ்டெண்டட் டி சிம்பிளை இந்த அவின்யால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம காருடைய ஸ்டீரிங் வீல்ல டாட்டாவோட பேட்ஜிங் இன்னைக்கு இருக்கிற கார்கள் வரைக்கும் பார்க்க முடியும். பட் இந்த அவின்யால அவின்யா அப்படிங்கிற லெட்டரிங்கை மட்டுமே பார்க்க முடியுது. டாடா மோட்டார் ஏற்கனவே ஜாகுவார் லேண்ட் ரோவர் லக்ஸரி பிராண்டை ஓன் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். பட் ரெகுலரான டாடா மாஸ் மார்க்கெட் கார்ஸுக்கும் இந்த JLRக்கும் நடுவுல தான் இந்த அவின்யா பிராண்டிங்கை பொசிஷன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம டாடா மோட்டார்ஸ்க்கு ஏற்கனவே இந்த மாஸ் மார்க்கெட் இமேஜ்ல சர்வீஸ் கன்சர்ன்ஸ் கொஞ்சம் இருக்கு. இதை ஓவர் கம் பண்ணி செப்பரேட்டான பிராண்ட் ஐடென்டிட்டியை கொண்டு வரதுக்கு புதிய பிராண்ட் மற்றும் ஷோரூம் செட்டப்ஸை கொண்டு வரவிருக்காங்க. ஏற்கனவே இது மாதிரி டொயோடா நிறுவனம் லெக்சஸ் அப்படிங்கிற இமேஜ் வச்சிருக்காங்க. ஹியூண்டே நிறுவனம் ஜெனிசிஸ் அப்படிங்கிற பிரீமியம் இமேஜ் வச்சிருக்காங்க. இதே மாதிரி ஃபாலோ பண்ணி தான் டாடா மோட்டார்ஸ் அவங்களுடைய அப்கமிங் அவின்யா கார்ஸுக்கு புதிய லோகோ மற்றும் எக்ஸ்க்ளூசிவான டிசைன் லாங்குவேஜை ஃபாலோ பண்ணவிருக்காங்க. ட்ரெடிஷனலான கார்ஸுக்கு டாடா மோட்டார்ஸோடைய ரெகுலர் லோகோ ஃபாலோ ஆகும் அப்படின்னு நம்பலாம். மேலும் இதே டாடா லோகோ டாட்டாவோட என்டையர் போர்ட்ஃபோலியோ இன்க்ளூடிங் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும் யூஸ் ஆகுது. டாடா மோட்டார்ஸோட இந்த புதிய லோகோ மாஸ் மார்க்கெட் கார்ஸ்க்கும் கொண்டு வரணுமா அல்லது எக்ஸிஸ்டிங் லோகோவே சிறப்பானதாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.